கோடைக்காலம் வந்துட்டாலே நாள் அதிகரிக்க அதிகரிக்க நம்ம வெப்பமும் அதிகரிச்சுட்டே இருக்கும். இப்படி வெப்பம் அதிகரிக்கக்கூடிய டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியில் போவோம் வருவோம். ஸோ வேலை நிமித்தமாகவும் சரி, பல விஷயங்களுக்காகவும் சரி, நம்ம கண்டிப்பாக வெயிலில் போயிட்டு தான் வர வேண்டியிருக்கும். அப்படி வெயிலில் போயிட்டு நம்ம வரும்போது நம்முடைய சருமம், அதாவது நம்மளுடைய தோல் பகுதி, அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முகம் தான் வந்து அதிகமாக வந்து சன்லைட்டில் படும். ஸோ அந்த முகம் வந்து ரொம்ப பாதுகாப்பாகவும் சேஃப்டியாகவும் கொஞ்சம் சாஃப்டாகவும் கொஞ்சம் அழகாகவும் இருக்கிறதுக்காக நாம் ஒரு அரிய பிரசாதமாக கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறது தான் Rose water. அப்படி அந்த ரோஸ் வாட்டரை நாம் எப்படி பயன்படுத்தணும், அது நம்ம சருமத்துக்கு என்ன நல்லதெல்லாம் கொடுக்குது, என்ன நன்மைலாம் அது மூலியமா நம்ம கிடைக்குதுன்றதான் நாம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, ரோஸ் வாட்டரை பார்த்துருவோம். ஸோ அப்படி நம்ம சூரிய ஒளியில போயிட்டு வெளியில போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சில டைம்ல அந்த வெப்ப காத்து பட்டு நம்முடைய கண் பகுதி இல்லை கண்ணுக்கு கீரை பகுதி, அந்த பகுதியில் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அது ஒரு மாதிரி வந்து புண்ணான மாதிரி, அதாவது ஒரு நெருப்புல லைட்டாக தீஞ்சிட்டா மாதிரி அப்படி அது ஒரு ஃபீல் நமக்கு கொடுக்கும். கண்டிப்பாக எரிச்சலாக இருக்கும். அந்த தோல்லாம் வந்து ஒரு மாதிரி ஸ்கின் வந்து பிளாக் ஆன மாதிரி இருக்கும். அது மாதிரி டைம்ல கண்டிப்பாக இந்த ரோஸ் வாட்டரை ஃபர்ஸ்ட் நம்ம குளிர்ந்த நீரால் நம்ம முகத்தை கழுவிட்டு இந்த ரோஸ் வாட்டரை நீங்கள் ஒரு காட்டன் வச்சு அழகாக அந்த இடத்துல ஒத்தி எடுக்கலாம். அழகாக தொடச்சி விட்டீங்கனாலே ஸோ இந்த பிரச்சனை சால்வ் பண்ணுறோம். அந்த ரோஸ் வாட்ரு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது. ஏன்னா இது ரோஸ்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு தண்ணி. அதனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த Rose water ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். மெயினாக கண்ணை சுற்றி இருக்கிற அந்த கரு வளையங்கள் போகணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த ரோஸ் வாட்டரை காட்டன் வச்சு அழகாக தொடச்சிட்டே இருந்தீங்கன்னா போதும். இது ஒரு வாரத்துக்குள்ளாவே உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும். இதை கண்டினியூ பண்ணீங்கன்னா பக்காவாக சூப்பராக பளிச்சுன்னு பப்பாளி பழம் மாதிரி நம்ம கண்ணு ரெண்டும் மாறிடும். ஸோ அந்த கருவளையம் காணாம ஓடிடும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளியில போக சொல்ல நிறைய லோஷன்ஸு இல்லை க்ரீம்ஸு இது மாதிரி விஷயம்லாம் நிறைய பயன்படுத்துவீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் கெமிக்கல் வந்து அதில் இருக்குது. ஆனால் இந்த Rose water பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயுர்வேதிக் மூலையில தான் கிடைக்குது. ஸோ இதில் அதிகப்படியான கெமிக்கல் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த ரோஸ் வாட்டரை நீங்கள் ஒரு ஸ்ப்ரே மாதிரி பண்ணி உங்கள் மேக்கப் எது வேணாலும் பண்ணிக்குவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சருமத்தில், அதாவது நம்ம முகத்தில் நீங்கள் மேக்கப் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட சரி, நீங்கள் கல்லூரி படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை ஜாபுக்கு போகிறவங்களா இருக்கலாம், நிறைய விஷயத்துக்காக நம்ம வெளியில போயிட்டு வருவாங்க. இன்னைக்கு நம்ம மகளிர் வந்து ரொம்ப பரபரப்பான சூழ்நிலை, பரபரப்பாக சிங்க பெண்கள் மாதிரி அவங்க சுத்திட்டு இருக்காங்க. அப்படி சிங்க பெண்கள் மாதிரி சுத்துற அவங்க வந்து ரொம்ப குளிர்ச்சியாகவும் ஜாலியாகவும் இருக்குதான் இந்த மெத்தடு. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க எந்த ஸ்ப்ரே எந்த இது வேணாலும் யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா இது பண்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற அந்த ரோஸ் வாட்டரை ஒரு காட்டன் நினைச்சு உங்க ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு அது மேல உங்களோட மேக்கப்பை நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ஸ்கின்னுக்கு ஃபர்ஸ்ட்ல இந்த Rose water இருக்கும். ஸோ அதுக்கு மேலதான் நீங்க மேக்கப் பண்ணிருப்பீங்க. ஸோ அதுல எந்த வித பாதிப்பும் இல்லைன்றதுனால ஸோ உங்கள் சருமத்தை அது பாதுகாக்கும். சருமத்துக்கு தேவையான மற்ற விஷயங்களை நீங்கள் வெளித்தோட்டத்தில் பண்ணுறதுனால உங்களை அதை அவாய்ட் பண்ணாது. ஸோ Rose water வந்து ஒரு செக்யூரிட்டியாக கூட உங்களுக்கு பயன்படும். ஸோ உங்கள் முகத்தை நீங்கள் நார்மல் வாட்டரில் க்ளீன் பண்ணிட்டீங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த ரோஸ் வாட்டரை பயன்படுத்துறது என்ன ஆகுதுன்னா, நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய pH அளவு, அந்த அளவையே பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். ஸோ நமக்கு என்ன தேவையான விஷயத்தை, ஈரப்பதம், அந்த விஷயத்தை எல்லாத்தையும் கரெக்டாக இது பண்ணிக்கும். ஸோ நமக்கு உள்ள, அதாவது வெளியிலேருந்து வரக்கூடிய தூசிகள், கிருமிகள், இது மாதிரி விஷயத்துலேருந்து நம்மளை சேஃப்டியாக பாதுகாக்கும். ஸோ Rose water கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தல எந்த பிரச்சனையும் கிடையாது. பயன்படுத்தலாம் தான் பிரச்சனை. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் ரோஸ் வாட்டரை நம்ம சருமத்து மேலே அப்ளை பண்ணும்போது நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஸோ முக்கியமாக உங்கள் எல்லாருக்குமே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக தெரியாத சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா ஒரு ரொம்ப கம்மி பட்ஜெட், அதிகப்படியான செலவு கிடையாது. அதுதான் இதில் முக்கியமான விஷயம். ஒரு குறைந்த செலவில் இந்த சம்மரில் இந்த வெயிலேருந்து நம்ம தப்பிக்கணும். இல்லை வீட்லேயே இருக்கீங்கன்னா கூட சரிங்க, நீங்கள் வீட்லேயே என்னோட ரோஸ் வாட்டரை மட்டும் வெயில் டைமில் நீங்கள் எல்லாம் உங்கள் ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் ரோஸ் வாட்டரை கையிலையோ உங்கள் அவுட்டர் ஆஃப் பாடி கையில் போடலாம், முகத்தில் இந்த மாதிரி விஷயம் நீங்கள் போட்டு ரிலாக்ஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு சில்னஸ் கொடுக்கும், ஈரப்பதத்தை கொடுக்கும். இதனால் வந்து முகப்பருக்கள், தேவையில்லாத கொழுப்புகள் வெளியே வர்றது, இந்த விஷயம்லாம் வந்து அவாய்ட் ஆகிடும். முகத்துக்கு தேவையான சில்னஸை தனியாக அது கொடுத்துரும். ஸோ முகம் சுற்றி அந்த கண்ணை சுற்றி வர கருவளையம், நெத்திக்கு மேலே வர அந்த சுருக்கங்கள், கண்ணை சுற்றி வர சுருக்கங்கள், நம்ம லிப்புக்கு மேலே வர சுருக்கங்கள், இது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடும். மெயினாக கழுத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய சுருக்கம் வரும், நிறைய வந்து அங்கதான் வந்து பிம்பிள்ஸ் வர மாதிரி இருக்கும். அந்த வேர்க்குரு அது மாதிரி விஷயம் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் வாட்டரை நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா அதெல்லாம் தவிர்த்துரும். புரியுதுங்களா? கண்டிப்பாக Rose water நமக்கு ஒரு நல்ல வாட்டரு. இதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் ஆல்ரெடி நீங்கள் எதனா ஸ்ப்ரே வச்சுருந்துருப்பீங்க. ஸோ அதை சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துட்டு அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ரோஸ் வாட்டரை போட்டுட்டு அது கூட பார்த்தீங்கன்னா காய்ச்சி கொஞ்ச நேரம் ஆற விட்ட சுடு தண்ணி அது கூட சேர்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன லைட்டாக பேஸ்ட் மாதிரி மாறிடும். ஸோ அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் அந்த கொஞ்சம் காய்ச்சி வச்சு தண்ணி வச்சு போட்டுக்க போகிறீங்க. ஸோ நம்ம ரோஸ் வாட்டர் அதில் மிக்ஸ் பண்ணிடுவீங்க. டைரெக்டாக பண்ணலாம். ஸோ டைரெக்டாக பண்ணுறதை விட இப்படி பண்ணால் ரொம்ப சேஃப்டி. ஏன்னு கேட்டால் நம்ம ஃபேஸ் வந்து ஹைட்ரேட் ஆகாத அளவுக்கு இது கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அப்பப்போ நீங்கள் வெளியில் போகிறீங்க, சுற்றுற வேலை, அலைச்சல் வேலை, மாடி ஏறுற வேலை, இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். ஸோ பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து கிரிட்டிக்கலாக இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப பரபரப்பான சூழ்நிலை, அது ரொம்ப பரபரப்பாக நீங்கள் வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அப்போ லைட்டாக உங்க ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா போதும், நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல லுக்கையும் கொடுக்கும். பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, நம்ம வந்து மற்ற விஷயங்களை வெளிப்படையாக போய் வேலை செய்கிற விஷயமா சரி, நம்ம ஃபேஸை ரொம்ப பாதுகாக்கணும். ஏன்னா வெயிலோட தாக்கம் அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வெயிலிருந்து நம்ம தப்பிக்கிறது நம்ம இந்த Rose water நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவை மேக் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வெயிலேருந்து நாம எப்படிலாம் தப்பிக்கலாம் அப்படின்ற வீடியோவை நம்ம அடிக்கடி புது டெக்னிக், புதிய விதிமுறைகளை போட்டுக்கிட்டு இருப்போம். அந்த அரிய தகவல் எல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைச்சிட்டே இருக்கும், நீங்களும் பயன்பெற முடியும். ஸோ நல்ல தகவலை உங்களுக்கு தெரிவிச்சுன்ற நம்பிக்கையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.